உங்களுக்கு தெரியும், இந்திய அரசு சார்பாக ஒரு திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்வது எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் ஆட்சியும் பார்த்திருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய நன்றி அவருக்கு தெரிவிக்கின்றோம் இந்த நேரத்தில். அதே நேரத்தில் நேற்று டெல்லிக்கு வந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் இந்த அரசாணை வராம நாங்கள் ஊருக்கு வரமாட்டோம், நாங்கள் ஊருக்கு போய் மக்களை பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். அதனால் போர்க்கால அடிப்படையில் இன்னைக்கு வேகமாக இந்த அரசாணை கொண்டு வரப்பட்டு நாளை காலையில அந்த அம்பலக்கார ஐயா எல்லாம் ஊருக்கு வர்றாங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நீங்க ஊருக்கு வரலாம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதை தாண்டி பொதுவாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு எல்லாம் பேரூர் ஆதீனம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, அதனால முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப தூரம் சிட்டியிலிருந்து. அதனால் பத்திரிகை நண்பர்கள் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்லுகின்றோம்.
இரும்பு பத்தி இன்னைக்கு ஒரு தொன்மையான விஷயங்களை பத்தி பேசியிருக்கார் சிஎம். அது
இல்லை, இது ஒரு எல்லோருக்குமே தெரியும் நம்முடைய நாகரீகம். ஏன்னா நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வது உலகத்தினுடைய தொன்மையான மொழி தமிழ் மொழிங்கிறாங்க. சம சமஸ்கிருதத்தை விட தொன்மையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. அப்படி இருக்கும் பொழுது மனித கலாச்சாரம் ஆரம்பத்துல ஆதியில இங்கிருந்து தான் மனித கலாச்சாரமே இருந்திருக்க முடியும். குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்புல இத, ஏன்னா மனிதர்கள் இருந்தனாலதான் மொழி வந்திருக்கும். ஒரு தொன்மையான மொழி இருந்தனாலதான் ஆதி தமிழர்கள் அங்க இருந்திருப்பாங்க. அதனால் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று சான்று நம்ம முன்னாடி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா சயின்ஸ் எப்பொழுதுமே வளர வளர பல புதிய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதனால் இன்னும் வருங்காலத்தில் இது ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டை விட பழமையான ஆண்டுன்னு சொல்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். ஏன்னா கார்பன் டேட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர எக்ஸ்பர்டைஸ் ஆயிட்டு இருக்கு. வருகின்ற காலத்துல இன்னும் ஒரு பத்தாண்டுகள் கழித்து நம்முடைய தலைமுறை எல்லாம் வரும் பொழுது ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டை விட இன்னும் பழமையான ஒரு காலகட்டத்தில் இங்கே கருவிகள், உபகரணங்கள், விவசாயம் அந்த காலத்திலே செய்வதற்கு தேவையான கருவிகள் என்ன இருந்துச்சோ அது எல்லாம் கூட இன்னும் பழமை என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் இது நம்ம எல்லோருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு ஒரு தமிழனுக்கும் இது சந்தோஷமான ஒரு விஷயம். குறிப்பாக இரும்பு, அயன், அது நம்முடைய பகுதியில் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அது புழக்கத்தில் இருந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு வரலாற்று சான்று. அதை வரவேற்கின்றோம். ஒரு ஒரு தமிழனாக நாம் எல்லோரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைக்கின்றோம்.
திருப்பரங்குன்ற இஷ்யூல இன்னைக்கு கூட முருகன் கோவில்ல அந்த நவா நவாஸ் போயிருக்காரு, போய் நான்வெஜ் சாப்பிட்டுருக்காரு. திருப்பரங்குன்ற விஷயத்துல உங்களுடைய நிலைப்பாடு?
எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றோம். அது முருகபெருமானுடைய ஸ்தலம். அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சில் அந்த தீர்ப்பு, நாம டீட்டெயிலாக அதை பேசுவாங்கண்ணா, என்ன வருகின்ற காலத்துல பேச போறோம்.
என்னுடைய வேள்வி இந்த நாற்பத்தி எட்டு நாள் கால விரதம், முதல் கட்ட விரதம் முடியும் பொழுது அது திருப்பரங்குன்றத்துல தான் அந்த விரதத்தை முடிப்பதாக நான் இருக்கின்றேன். பிப்ரவரி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்றாம் தேதியில வரும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய விரதத்தை அன்னைக்கு அங்கே தான் திருப்பரங்குன்றத்துல தான் அந்த முதல் கட்ட வேள்வியை முடிக்க போறோம். ஆனால் திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை ஆறு படை வீடுகளில் மிக முக்கியமான வீடு. அது மட்டும் இல்லாம ஆண்டாண்டு காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல பிரிவி கவுன்சில் தீர்ப்பே தெளிவா இருக்குது. தர்காவா, தர்காவுக்கான இடமா, அது சிக்கந்தர் மலையா, அங்கே மேல என்னெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு. இன்னைக்கு எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், திமுக தூண்டிவிட்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய எம்பி நவாஸ் கனி திமுகவினுடைய தூண்டுதலின் பேர்ல அங்க போய் ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அல்ல, இரண்டாவது நாள் மாமிசத்தை எடுத்துட்டு போய், மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு ஆயிரத்தி எட்டு இடம் இருக்கு, அங்கதான் போய் நான் சாப்பிட்டு என்னோட உரிமையை நான் காட்டப் போகின்றேன் நினைத்தால் அது ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி அந்த வேலையை செய்யணுமா? இது திமுகவினுடைய முழு தூண்டுதல்ல இது நடக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் திருப்பரங்குன்றம் போயிருந்தாங்க. அங்கே நம்முடைய பத்திரிகை நண்பர்களை சந்திச்சாங்க. ஆனால் வருகின்ற காலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான ஒரு பெரிய ஒரு இயக்கத்தை திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி நடத்த இருக்கிறது. நாங்கள் சொல்வது இன்னைக்கு இந்துத்துவா ஹிந்துவிசம்னு சொல்வதற்கு முன்பே அங்கே இந்து வாழ்வியல் நெறி அடிப்படையில மக்கள் குகை கோயில்ல முருகபெருமானை கும்பிட்டு இருந்தாங்க, தமிழ் கடவுள். அதனால எழுபது ஆண்டு காலத்துல ஒரு சரித்திர பதிவை வைத்துக் கொண்டு சொன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல அங்க கடவுளை கும்பிடுறவங்களை என்ன சொல்லலாம்? அதனால இதை வன்மையா கண்டிக்கின்றேன். யாரோ ஒரு ஃப்ரிஞ்சு குரூப் போய் பண்றாங்கன்னா பண்ணிட்டு போட்டுக்கணும். அது இன்னைக்கு புதுசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பண்ணாங்க. ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் நாலு பேர் போவாங்க, வேலை இல்லாதவங்க பேசுவாங்க, அது வேற விடுங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லி நேரத்தை தாழ்த்த விரும்பல. ஆனா ஒரு எம்பி போய் அதை செய்யறார், எம்பி போய் தூவம் போடுறார், எம்பி போய் ஒரு மத மோதலுக்கு காரணமாக ஒரு எம்பி இருக்கார். அதனால திமுக தூண்டி விட்டுத்தான் ஐயுஎம்எல் அதை செய்யறாங்க என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கு. ஏன்னா அந்த எம்பி இரண்டாவது முறையும் போய் வெட்ட வெளிச்சமாக அதை செய்யறாங்கன்னா ஆளும் கட்சி இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள். மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க. வேறங்க என்ன?
Sir, நீங்க you have responded to Selvaperunthagai uh, on, on Katchatheevu. But today also he reiterated that he stands by what he said. So you raised that issue of Katchatheevu before election.
What is the central government's stand now on tungsten?
Madam, இதுல Central கவர்மெண்டுடைய ஸ்டாண்டை வந்து அதிகாரப்பூர்வமாக பிரதமர் அவர்கள் இரண்டு மூன்று மேடையில பேசியிருக்காங்க. இதை முதன் முதலாக அந்த கிளாசிஃபை கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்டை டீகிளாசிஃபை செய்யப்பட்டு அது நான் ஒரு தனி மனிதனாக போட்ட ஆர்டிஐல தான் அந்த டாக்குமெண்ட்டை வெளியே கொண்டு வந்தோம். அதன் மூலமாக தெளிவாக என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துச்சு, மத்திய அரசு மாநில அரசு பேசிக்கிட்டாங்களா பேசிக்கலையா, ஏன் அவசர அவசரமா செஞ்சாங்க அப்படிங்கறத டாக்குமெண்ட்ல வெளியே கொண்டு வந்தோம். என்னை காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் சொல்வது ஸ்ட்ராட்டஜிக் மேனுவர், ராஜதந்திரம், இது முட்டாள்தனம், இது போன்ற வாதத்துல வைக்கிறாங்கன்னா. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கச்சத்தீவு கொடுத்தனாலதான் சரி, கச்சத்தீவு நீங்க கொடுத்தீங்க, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு நாட்டினுடைய எல்லையை திருத்த வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் ஒன்ல திருத்தம் கொண்டு வரணும். கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஆர்டிகல் ஒன்ல திருத்தம் கொண்டு வந்தீங்களா? இல்லை. அரசியலமைப்பு சட்டத்துல எந்த விதமான திருத்தமே கொண்டு வராம சுயலாபத்திற்காக தான் ஒரு பெரிய ஒரு இந்திய தேசத்தினுடைய பிரதமர், பக்கத்து நாட்டு பிரதமர்கள்லாம் உங்களுக்கு ஒரு நட்புணர்வோடு இருக்கணும், அப்பதான் நீங்க கோலோச்ச முடியுங்கிற ஒரே காரணத்திற்காக கொடுக்கப்பட்டதான் கச்சத்தீவு. கச்சத்தீவு கொடுத்தனால நமக்கு ரிட்டர்ன் என்ன வந்துச்சு? ஒன்றும் வரல, இன்னைக்கு வரைக்கும் வரப்போவதும் இல்லை. கச்சத்தீவு கொடுத்தனால இந்தியாவினுடைய பவுண்டரியை செயற்கையா சுருக்கிட்டோம். அதன் மூலம் இன்டர்நேஷனல் பார்டர் சேஞ்ச் ஆனனால நெடுந்தீவு வரைக்கும் நம்முடைய மீனவர்கள் ஒரு காலத்துல போயிட்டு இருந்தாங்க. ஏன் நெடுந்தீவுல இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய பால் தான் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு வரக்கூடிய பசும்பால் நெடுந்தீவனுடைய மாட்டிலிருந்து வரக்கூடிய பால், பசுவிலிருந்து வரக்கூடிய பால். இது ஆண்டாண்டு காலமா இருந்துச்சு. கச்சத்தீவு கொடுத்த பிறகு எல்லையெல்லாம் மாத்தின பிறகு பவுண்டரியே விட்டு கொடுத்த பிறகு என்ன லாஜிக் பேசிட்டு இருக்காங்க? மீனவர்களுடைய எல்லை சுருங்கிருச்சு. அது கச்சத்தீவுல அது மட்டும் இல்ல, செல்வ பெருந்தகை இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், கச்சத்தீவுல இரண்டு துரோகம் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட பொழுது கச்சத்தீவை கொடுத்தீங்க, அதுல மீன் வலையை உலர்த்தி கொள்ளலாம் இருந்துச்சு. ஒரு வருஷம் கழிச்சு ஆர்டிகல் சிக்ஸ் அதை அமெண்ட் பண்ணி அங்கே மீனவர்கள் தங்களுடைய வலையை கூட உலர்த்துவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அதையும் மாத்திட்டீங்க. அதை யார் தீர்மானம் போட்டாங்கன்னா ஃபாரின் செக்ரட்டரி. ஃபாரின் செக்ரட்டரி முதல் முறையாக இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் ஸ்ரீலங்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்டிகல் சிக்ஸ் ரத்தம் பண்ணிட்டாங்க. கச்சத்தீவை கொடுத்தது மாபெரும் தவறு. கொடுக்கும் போது விவசாய குறிப்பா மீனவ சொந்தங்கள்கிட்ட இல்ல இல்ல தீவு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க வலைய போட்டுக்கலாங்கிறக்காக டிராமா பண்ணீங்க. ஒரு வருடம் கடுத்து the rights to put fisherman net அதுவும் போயிருச்சு. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டருக்கும் கச்சத்தீவுக்கு என்ன சம்பந்தம்? காதுல எப்படியெல்லாம் பூ சுத்துறாங்க. கச்சத்தீவு கொடுப்ப கொடுத்ததற்கு நியாயமாக காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் தமிழகத்துல ஒரு ஒருத்தருடைய வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஏறி இறங்கி மன்னிப்பு கேட்கணும். ஆனா இன்னைக்கு தைரியமா பேசுறாங்கன்னா சரித்திரமும் புரியவில்லை.
ராஜதந்திரம்னு ஒரு வார்த்தை, ராஜதந்திரத்தை பத்தி பேசுற ஆட்களை பாருங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்னன்னு மேடம் கேட்டாங்க. உங்களுக்கு தெரியும், நாம் ஒரு ஆட்சியில் இருக்கிறோம். சமீபத்தில் இலங்கையினுடைய அதிபர் இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. முதல் விசிட் இந்தியாவுக்கு வந்துட்டு சைனாவுக்கு போனாங்க. அதன் பிறகு அங்க சைனாவுடைய அச்சுறுத்தல் உங்களுக்கு தெரியும். இதை இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஒரு பிரதமர் இதை பொது வெளியில பேசுறாங்கனாவே கச்சத்தீவு தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு பிரதமர் உறுதுணையாக நிற்பார் என்கின்ற நம்பிக்கை முழுவதுமாக எனக்கு இருக்கு. இல்லாட்டி பிரதமர் ஒரு அரசியல் மேடையில அதை பேச மாட்டாங்க. ஒரு தனி மனிதன் போட்ட ஆர்டிஐயில் எடுத்த டாக்குமெண்ட்டை பிரதமர் அவர்கள் அரசியல் மேடையில பேசுறாங்கன்னா அதற்கான வேலையிலே பிரதமர் இறங்கி இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏன்னா அதிகாரப்பூர்வமாக நான் என்ன சொன்னாலும் தப்பா இருங்க, எனக்கு தெரியாது. பிரதமர்கள் பிரதமர் அங்கேயும் தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டி கொடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து தப்புனது, காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தவறு செய்ததை பிரதமர் அவர்கள் சரி செய்வார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனால் இந்த டங்ஸ்டன் பிரச்சனை வந்து இப்போ முழுவதும் ரத்து செய்யப்பட்டு ஜியோ பாஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா?
ஆனா ஜியோ வந்துருச்சுங்கண்ணா, அதான் உங்களுக்கு காமிச்சங்கண்ணா, ஜியோ வந்துருச்சு. இன்னைக்கு சாயந்தரம் நான்கு முப்பத்தி நாலுக்கு அந்த ஜியோ போட்டிருக்காங்க. முழுவதுமாக முழுவதுமா ரத்து பண்ணி ஜியோ போட்டாங்க. அதை வந்து செய்தி குறிப்பா இது முடிச்சோடனே நான் பத்திரிகை நண்பர்களுக்கு செய்தி குறிப்பா உங்க குரூப்ல போட்டுடுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, after detailed deliberation considering the importance of biodiversity heritage site in the area and the commitment of government of India under Prime Minister Sri Narendra Modi's leadership towards protecting traditional rights. முதல் முறையா ட்ரெடிஷ்னல் ரைட்ஸ் ஒரு வார்த்தையை பார்க்குறீங்க. நம்ம ஆர்குமெண்ட் என்னன்னா, அம்பலக்காரங்க அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல யூசுப் கான் எதிர்த்து சண்டை போட்டது, நமக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்ட், அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில், கள்ளழகர் கோவில், இதெல்லாம் ஆர்குமெண்டா நம்ம வச்சோம். அந்த traditional rights it has been decided to annul the auction. அந்த ஆக்ஷனையே முழுவதுமா ரத்து பண்ணியாச்சு. ஆக்ஷன் தான் அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர். அதுலேயே தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அமைச்சரை பார்க்கறக்கு அம்பலக்காரர் அந்த பகுதியினுடைய எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு அந்த முடிவுன்னு எனக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அதனால முழுவதுமாக டங்ஸ்டன் பிரச்சனை முடிஞ்சாச்சு, இனி அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, பீரியட். நான் அடுத்த பிரச்சனை பேசலாம். ஆனா வேற எங்க madam?
Sir, last July or August வந்து state government said that they've handed over land for uh, Coimbatore Airport expansion. And நேத்திக்கு R T I they uh, central has said that the land has Not come to us. So today I asked the collector. Collector says we have given, but they have not taken action. So where exactly? For seven months, eight months, we have not done anything.
Madam, I will do one thing, madam. I will check with the Ministry of Civil Aviation uh, officers tomorrow. Uh, today, tomorrow, I will update you tomorrow, madam. Because exactly what is the process? Did the state government completely give it? Did they start the process? Is the land document, everything given to them? And uh, whether they have taken over the land completely. I will check with the Civil Aviation Department. By max by tomorrow, I'll give you an update, madam.
So this tungsten uh, whole opposition started off, I think, the state government uh, writing to the uh, center. So why was this delay in getting this order?
இல்ல madam, இல்ல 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 madam, with respect to the tungsten one, the state government till November twenty twenty-four, when the auction process was completed, never wrote a letter saying we are opposing the auction. The auction went on, auction happened. After that, when a said private company has given the auction, taken the auction, then the local, our village friends, brothers and sisters have opposed. The D M K was only politicizing the whole issue. There is no need for assembly resolution. In a democratic framework, why do you want to make a central government as enemy? ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளேங்க, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துல எதற்காக மத்திய அரசை எனிமையாக மாற்றணும்? தப்பு பண்ணது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. லெட்டர் ஆதாரம் இருக்கு. அவங்க எழுதும் பொழுது எங்கேயும் இங்கே டங்ஸ்டன் வரக்கூடாதுன்னு சொல்லல. பாதுகாக்கப்பட்ட பயோடைவர்சிட்டி ஏரியா நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, one point nine square kilometre. எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் ஆக்ஷன் வந்து இரண்டாவது டிரான்ஸ்ல ஆக்ஷன் போட்டு ஆக்ஷன்ல யாருமே எடுக்கலீங்க. அதுவும் மாநில அரசுக்கு தெரியும். ஃபோர்த் ரவுண்ட் ஆக்ஷன்ல தான் இதை பிக் பண்றாங்க. ஆக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் பொழுது மாநில அரசினுடைய அதிகாரிகள் மத்திய அரசை போய் சந்திச்சுட்டு வர்றாங்க. ஆக்ஷன்ல இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுங்க. அதனால இந்த முழு விஷயமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக நடந்து காட்டியிருக்கின்றோம். பிரச்சனை சரி, எப்படி சரி பண்ணலாம், யாரை போய் பார்க்கலாம், யார்கிட்ட பேசலாம், இது எப்படி கொண்டு வரலாம், நாங்க அதை செஞ்சிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல அரசை போல அது எப்படி அரசியல் பண்ணலாம், இதுல எப்படி மக்களை இன்னும் துன்பத்துக்குள்ளாக்கலாம் அப்படின்னு நாங்க செய்யலாம். அதான் அடிப்படையிலே இருவருக்கும் நடந்திருக்கக்கூடிய வித்தியாசம். இது இங்க மட்டும் இல்லைங்க, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இதே விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி கையாண்டோம். ஒரு ஒரு விஷயத்தையும் சில இடத்துல தவறு நடந்திருந்தால், சில இடத்துல மக்களுக்கு பாதிப்பு இருந்தால் அதை மத்திய அரசு கிட்ட உடனே எடுத்துட்டு போய் பேசி கன்சர்ன் செக்ரட்டரியை பிரீஃப் பண்ணி நேரம் வாங்கி கொடுத்து பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு போய் ஒரு அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பா பெடரல் டெமோக்ரஸில அம்பலக்காரரையா, ட்ரெடிஷ்னல் பீப்புள், கிராமத்து மக்களுடைய குரல் டெல்லியில போய் ஒரு கேபினட் அமைச்சரனுடைய அரங்கத்துக்குள்ள ஒளிச்சு அது பிரதமர் கேட்டு அதை செஞ்சிருக்காங்கன்னா இது ஜனநாயகத்தினுடைய வெற்றி தான் மேடம். இதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி, இவங்க வெற்றி, அவங்க வெற்றின்னு சொல்றதை விட இது ஜனநாயகத்துடைய வெற்றி. அது பிரதமர் அவர்கள் தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய அன்பை மறுபடியும் நமக்கு உறுதி செய்து காட்டியிருக்கின்றார்.
ரெண்டு மாதத்துக்குள்ள முடிச்சு ம். நம்ம எடுக்கிறது.
இரண்டு இரண்டு மாதத்திற்குள்ள அந்த வேலையை முடிச்சு காட்டியிருக்கின்றோம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீமானோட வீட்டை வந்து பெரியார் காலத்துக்கு முற்றுகையிட்டு இது பண்ணியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா சீமான் வந்து சீமானோட தமிழ் நாம் தமிழர் கட்சி வந்து bjp கட்சியோட பி டீம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உங்க கருத்து?
நான் இப்ப உதாரணத்திற்கு இது இப்படி இது இப்படி பாருங்கண்ணா, இந்த விஷயத்தை திருப்பி இப்படி பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சியில அண்ணன் ஹெச் ராஜா உட்பட பல மூத்த தலைவர்கள் வந்து பெரியார் அவர்களுடைய முரண்பாடுகளை மக்கள் மன்றத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு லீடருக்கு ஒரு ஒரு ஸ்டைல். நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக கட்சியினுடைய நிலைய தலைவர் என்ன சொல்றோம்னா, பெரியாருடைய முரண்பாடுகள் இருக்கு, அதை கோவிலுக்கு வெளியே ஒரு வாசகம் வச்சிருக்கீங்கன்னா அதை தூக்கி பொது இடத்துல வச்சிடறோம். பாக்குறவங்க பாருங்க, பார்க்காதவங்க போங்க. நாங்க பெரியாருடைய கொள்கையை ஏற்கவில்லை என்றாலும் பெரியாரை நாங்க அவமானப்படுத்த போறதில்லை. அவர் பாட்டுக்கு அவர் இருக்காரு, எங்க பாட்டுக்கு நாங்க இருக்கோம். நாங்க எதையும் நாங்க ஏத்துக்க போறதில்லை. மக்கள் பெரியாரை எல்லாம் மறந்து கடந்து புது ஜெனரேஷன் வந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுடைய அரசியல் லாங்குவேஜ் இன்னைக்கு வேற, இது எங்களுடைய இது. இப்ப சீமான் அண்ணன் வேற ஒரு அப்ரோச் எடுத்திருக்காங்க, அது அவர் அப்ரோச். ஆனா பாரதிய ஜனதா கட்சி பெரியார் அவர்களை பற்றி பேசி இருக்கக்கூடியது கன்சிஸ்டன்டா தான் எங்க ஸ்டாண்ட் இருக்கு. மேபி டிஃபரன்ஸ் மாறி இருக்கலாம், இன்டென்சிட்டி மாறி இருக்கலாம். பெரியார் அவர்கள் முரண்பாடு இருக்கு, ஆனா பெரியாரை வச்சு நாங்க அரசியல் பண்ண விரும்பல, தாண்டி போயிட்டோம். பெரியாரை தாண்டி எப்போ நாங்க போயாச்சுங்க. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான டெவலப்மெண்ட் அரசியல், இதற்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கும் பொழுது பெரியாரை பேசி அதுக்கு ஒரு நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணி, அதுக்கு நம்ம கட்சிக்காரங்க நாலு பேர் போய் ரெண்டு பேர் சேர்ந்து கண்ணாடி உடைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டு அது முப்பது வருஷம் கோர்ட்டுக்கு ஏறி இறங்கி, இது ஆக்கப்பூர்வமான அரசியலான்னு எனக்கு தெரியலங்கண்ணா. அண்ணன் சீமான் அவருடைய பாதை அவர் பாதை, எங்க பாதை எங்க பாதை. நாங்க ஆக்கப்பூர்வமா டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ்ல பேசுறேன். நான் பேசல, நான் கல்வியை பத்தி பேசுறேன், பொருளாதாரத்தை பத்தி பேசுறேன்னா, விஞ்ஞானத்தை பத்தி, வேளாண் துறையை பத்தி தான் நாங்க பேசுறோம். எங்களுக்கு அது போதும் என்று நினைக்கின்றோம். மக்கள் அதைத்தான் விரும்புறாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் பெரியாரை தாண்டி எப்பொழுதே வெளியே வந்து விட்டோம்.
நான் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதியில ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குற பாக்குறீங்க?
இனி முதலமைச்சர் நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தங்கண்ணா. ஏன்னா எலெக்ஷன் வரப்போது ஒரு வருஷம் இருக்கு. ஸோ முதலமைச்சர் அவர்கள் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு வருஷம் நிறைய பொய் பேசினாரு, அப்புறம் மூணு வருஷம் பொய் பேசாம இருந்தாரு. இப்ப பொய் பேசுறதுக்கு நேத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். எப்ப முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்களோ அன்னைக்கு முதலமைச்சர் நமக்கு வெளிப்படையா சொல்லாம என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னையில இருந்து பொய் பேச ஆரம்பிச்சிட்டேன் தமிழக மக்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் பொய் பேசுவாங்கிறத நேத்து நம்ம கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதுதான் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி.
தேர்தல் வாக்குறுதியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்பவும் கேட்கிறோம், இவ்வளவு பேசுறீங்க, வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை? ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கை எல்லாம் போட்டுட்டு லைன் பை லைன் இந்த டேட்ல ஜிஓ போட்டோம், இதுதான். இப்ப நீங்க கேக்குறீங்க என்ன டங்ஸ்டன் ஜிஓ காட்டுங்க, நான் ஜிஓ காட்டுறேன் என்ன பாருங்க. சோ ஜிஓ போட்டு இந்த தேர்தல் வாக்குறுதி இந்த நாள் நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னால் பிரச்சனை முடிஞ்சது இல்லைங்க. நான் நான் நிறைவேற்றிட்டேன் நிறைவேற்றிட்டேன் எழுபது பர்சன்ட் நிறைவேற்றிட்டேன், அறுபது பர்சன்ட். நம்ம மக்களுக்கு தேவை. ஓகே, ஒரு வெள்ளை பேப்பர் எழுதி கொடுங்க ஐயா பார்க்கலாம். எதுக்கெல்லாம் வெள்ளை பேப்பர் போடுறீங்க? ஆவுனா அசம்பிளி ரெசல்யூஷன் போடுறீங்க. திமுக தேர்தல் வாக்குறுதின்னு அசம்பிளியில் ரெசல்யூஷன் போடுறதுக்கு என்ன பிரச்சனைங்கண்ணா? எதற்கெல்லாம் வாக்கு ரெசல்யூஷன் போடுறாங்க? சட்டப்பேரவையில நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கோம். அடுத்த சட்டப்பேரவை கூட்டத்துல இதுதான் எங்களுடைய ரெசல்யூஷன் பாருங்க, எல்லா மக்களும் படிச்சுக்கங்க. அது செய்யாதவரை யாரும் திமுகவை நம்ப போவது கிடையாது.
The next uh, budget is uh, on round the corner.
But we are very confident this time, especially the small medium enterprise, Kongu region, Coimbatore, will have a larger representation in the budget. We are very confident, including textile sector, automobile sector, and especially the S M E units. Also with respect to the infrastructure, we are also expecting in a very positive way the Kongu region, especially Coimbatore, this part which is the growth engine of Tamil Nadu, which has got so many colleges, skilling, uh, skilled people, will have a larger share in the budget that is going to be presented in February, February first, twenty twenty-five, because Coimbatore and all this region deserves to have that representation. So we have also from the party side taken it to the attention of our Honorable Finance Minister Nirmala Sitharaman Madam, and to different departments, including Railway Minister, Commerce and different departments. And even last week, Piyush Goyalji has said the F T A is on the fast track mode. When everything happens together, the growth potential of this Kongu region will truly be, truly be in a different level.